Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு கங்காவும் யமுனாவும் ஃபோன் பண்ணி, நாங்கள் வீட்டை விற்கத்தான் போகிறோம், ஆனால் உனக்கு விற்க மாட்டோம், வேற ஒருத்தவங்களுக்கு தான் விற்போம், நீ இந்த வீட்டை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. kaveri இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன் நான் வாங்கக்கூடாது, வேற ஒருத்தவங்க விற்றா அந்த வீட்டுக்கே நம்ம போக முடியாது, இதுவே நான் இந்த வீட்டை வாங்கினா எல்லாருமே அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இதுங்க ரெண்டும் தான் வயித்தெரிச்சல்ல இருக்குதுங்களே, என்ன பணத்திமிரில் ஆடுறியா அப்படின்னு காவேரியை பார்த்து கேட்குறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. வீட்டை விற்றா நான் தான் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா வீட்டை விற்கவே முடியாது அப்படின்னு kaveri ஒரே போடா போட்டுடுறாங்க. ஏன்னா காவேரிக்கும் அதில் பங்கு இருக்கு இல்லையா, kaveri கையெழுத்து போட்டால் தான் வீட்டையே விற்க முடியும். ஆனால் அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த வீட்டோட ஓனர் மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம vijay kaveri சொல்கிறாங்க, இந்த மாதிரி இதுங்க ரெண்டும் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்று வீட்டை விற்கக்கூடாது, இல்லைன்னா வாங்கிட்ட விற்கிறதுல என்னதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி vijayக்கும் ஒன்றுமே புரியல. ஆனால் இதெல்லாம் வயித்தெரிச்சல்ல இருக்குது அப்படிங்கிறது vijayக்கு புரியல இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியோட அம்மா காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, விஷயத்த சொல்கிறாங்க. எனக்கும் தெரியும் இதுங்க ரெண்டும் இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரியோட அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மறுபடியும் யமுனா இங்கே வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காவேரியும் வராங்க. அப்போ கங்கா வந்து வீட்டை விற்கிறத பற்றியும் யாருக்கு விற்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசுகிறாங்க. உடனே kaveri இருந்துக்கிட்டு வீட்டை தான் நான் வாங்குறேன்னு சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு தேவை பணம் தானே, யாருக்கு விற்றா என்ன அப்படின்னு சொல்ல, இந்த கங்காவும் யமுனாவும் சேர்ந்துக்கிட்டு முடியவே முடியாது, உனக்கெல்லாம் விற்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்து, நீங்கள் ரெண்டு பேரும் என் வயிற்றுல தான் பிறந்தீங்களா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.